F M G online entertainment media மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இது உங்கள் Mursith Ameen. மாலை வந்தனங்கள். பெற்றோர்களே, உங்கள் குழந்தைகளுக்கு இந்த புரிதல் அவசியம். குழந்தைகளை தைரியமாக முடிவெடுக்க செயல்பட வைக்க வேண்டிய பொறுப்பு பெற்றோர்களுடையது. அதற்கு அவர்களுக்கு கட்டாயமாக சொல்லிக் கொடுக்க வேண்டிய விஷயங்களை பட்டியலிடுகின்றார் உளவியல் நிபுணர் முனைவர் நற்பின்னை. மற்றவர்களிடம் இருக்கும் குறைகளை விடவும் நல்ல விஷயங்களை முதன்மையாக எடுத்து யார் மனதும் புண்படும்படியாக நடக்கக்கூடாது என்பதை அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். கிரிக்கெட், ரொபாட்டிக்ஸ், கராத்தே போன்ற விளையாட்டுக்களை பெண் குழந்தைகள் விரும்பும் போது அது எதிர்காலத்துக்கு உகந்ததல்ல என்று கூறி மறுப்பது நியாயமன்று. எப்போதும் குழந்தைகளை கண்காணிப்பிலே வைத்திருந்தால் அவர்கள் புதிய முயற்சிகளை செய்ய தயங்குவார்கள். இதனால் அவர்களின் தனித்திறமைகள் தெரியாமலும் சுய சிந்தனை வளராமலும் போகலாம். எனவே அவர்களை சுதந்திரமாக சிந்தித்து செயல்பட வைக்க வேண்டும். ஆண் குழந்தை அழுதால் தவறு என்று சொல்பவர்கள் பெண் குழந்தைக்கு அதே அடையாளமாக அவர்களின் ஆயுதமாக சொல்லி வளர்ப்பது தவறு. அழுகையால் எந்த காரியமும் நடக்காது. முயற்சியும் திறமையும் மட்டுமே நீ வேண்டுவதை நிறைவேற்றி தரும் என்று சொல்லி வளர்க்க வேண்டும். எல்லா சூழல்களிலும் சமயோசிதமாக முடிவெடுத்து தன்னைத்தானே தற்காத்து கொள்ளும் விஷயங்களை கற்றுக் கொடுக்க வேண்டும். எடுத்த எடுப்பிலேயே ஒருவர் மீது அளவு கடந்த நம்பிக்கை வைப்பதோ வெறுப்பு காட்டுவதோ கூடாது. இயல்பாக பழகி ஒருவர் நல்லவராக இருந்தால் நட்பை தொடர்ந்தும், தீயவராக இருந்தால் நட்பை துண்டித்தும் விட கற்றுக் கொடுக்க வேண்டும். பலதரப்பட்ட சூழல்களையும் சந்திக்க வேண்டிய இந்த உலகில் ஒருவரிடம் இயல்பாக பழகுவது, அதே சமயம் தனது பாதுகாப்பையும் உறுதி செய்வது பற்றி சொல்லிக் கொடுக்க வேண்டும். பெற்றோர்கள், சகோதர சகோதரிகள், நண்பர்கள், அனைத்து உறவினர்களிடமும் அன்போடும் எதிர்பார்ப்பில்லாத சிநேகிதத்தையும் வளர்த்து கொள்ள சொல்லிக் கொடுக்க வேண்டும். நியாயமான முறையில் தனது தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கான ஆற்றலும் மனநிலையும் உருவாகும்படி பக்குவப்படுத்த வேண்டும். அவர்களின் ஒவ்வொரு நல்ல முயற்சிகளையும் மனதார பாராட்டி ஊக்கப்படுத்த வேண்டும்.
பெற்றோர்களிடம், குறிப்பாக தனது தாயிடம் எந்த ஒரு விஷயத்தையும் வெளிப்படையாக பகிர்ந்து கொள்ள அறிவுறுத்த வேண்டும். அதற்கு இணக்கமான புரிதலுடன் கூடிய சூழலை உருவாக்கி கொடுக்க வேண்டும். இது பெற்றோரின் கடமையாகும். குழந்தைகளுக்கு அச்சம் தரும், தாழ்வு மனப்பான்மையை ஏற்படுத்தும் விஷயங்களை பெற்றோர்களோ மற்றவர்களோ சொல்வதோ செய்வதோ கூடாது. இன்றைய உலகில் ஆண் மற்றும் பெண்களுக்கான துறையென எதுவும் இல்லை. ஆண் பெண் என பாகுபாடற்ற இந்த சமுதாயத்தில் உன் திறமையை முழுமையாக வெளிப்படுத்தினால் எந்த துறையாக இருந்தாலும் வெற்றி பெறலாம் என ஊக்கப்படுத்த வேண்டும். பெற்றோர்களே, பெண் குழந்தைகளுக்கு இந்த புரிதல் அவசியம். எனவே நீங்கள் இதனை அவர்களுக்கு நல்ல முறையில் எடுத்துச் சொல்ல வேண்டும். இதனை உங்களுக்கு தொகுத்து வழங்கியது F M G online entertainment media. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் முர்ஷித் அமீன். நன்றி.